மக்களே பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ என்னென்னு சொன்னால் இது வந்து இந்த தோட்டத்துக்கு வந்து பூச்சி பிடிச்சிருக்குது. இந்த பூச்சிக்கு மருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளி, மற்ற எங்களோட ஊர் தூள் இருக்குதானே, ஊர் தூள், உரைப்புத்தூள், மற்ற மிளகுத்தூள், மற்றது உரைப்பு மிளகாய் எல்லாம் போட்டு அடித்து வச்சிருக்குது. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் கலந்து வச்சிருக்குது. இப்போ இதை விட்டுட்டு அடித்தா இதை அடித்தா அந்த பூக்கண்டில் அடித்தா அந்த பூக்கண்டு ஒரு உரைப்பு இதுக்கு பார்த்தீங்கன்னா நிற்க மாட்டுது பூச்சி. ஒரு நல்ல உரைப்பை அடிக்கணும். அடிச்சு என்ன சொன்னால் அந்த கீரையெல்லாம் பூச்சி பிடிக்குது. பிடிச்சி பிடிச்சிருந்தா முட்டை இப்போ முட்டை விட்டு இருக்குது. எடுத்தான் கண்டேன் நான். கண்டா அப்புறம் அது இருக்கா அதே தெரியும். இங்கே எல்லாம் கீரை கண்டு கீரை கண்டுக்கு அடிச்சிருக்கிறேன் நான். இப்படி கீரை கண்டு முளைச்சி வரைக்க அடிச்சிருவோம். என்ன சொன்னால் அடித்தா தான் இந்த பூச்சி பிடிக்காது. இதுக்கு நான் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு சொன்னால் தெரியும், அடித்து விட்டுருக்கேன். இப்படி உரப்பட்டு இதை அடித்தா தான் பூச்சி பிடிக்காது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தக்காளி கண்டில் பிடிச்சிருக்குது பூச்சி, தெரியும். கருப்பாக பார்த்தீங்கன்னா தெரியுது. இப்போ தான் கண்டு கொஞ்சம் வெயில் பிடிச்சி இந்த பூசணி கண்டுலாம் ஓடுறதுக்கு ரெடியாக இருக்குது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இந்த போஞ்சி நிற்குது. போஞ்சில எல்லாம் பிடிக்கல. இப்போ இங்கெல்லாம் பிடிச்சுன்னா போஞ்சியில் பிடிக்கும். இப்போ போஞ்சி கண்டுக்கும் அடிச்சு விட்டுருக்குது. இப்போ கத்திரி கண்டுலாம் பிடிச்சிருந்தது இப்போ மருந்து அடிச்சிருக்குது. மருந்து என்ன இந்த உரப்பு அடிச்சிருக்கிறதால நிறைய பேர் பார்த்து நான் அதுக்கு வேறு வேறு யூஸ் பண்ணி அடிக்கிறீங்க. நான் போன வருஷம் அடிச்சபடியே தான் இந்த வருஷம் அடிக்க. போன வருஷம் அடித்த கையோட ஒரு கிழமையில எல்லாம் செத்து போச்சுது. நீங்கள் தோட்டம் வச்சுக்கிறாங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். சரி வர தான் நிற்கிறேன். பிஞ்சால நான் அடிக்கல. இந்த கீரை இதுவும் கீரை தான். கீரைக்கு அடிச்சு விட்டுருக்குது. இப்போ பூசணிக்கண்டு அதில் பிடிக்காது. பூசணிக்கண்டு அடிக்க தேவையில்லை. கத்திரிக்கண்டு தான் மெயின் மெயின் வந்து கத்திரிக்கண்டுலேயும் தக்காளி கண்டுலேயும் தான் பிடிக்கும் கூடுதலாக. இந்த போஞ்சிலேயே பிடிக்க வலிக்கிட்டதுன்னா நிறைய பிடிக்கும். இப்போ அதுக்கு முதல்ல அடித்து விட்டுருந்தா பிடிக்காது. இது மருந்து அடிக்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து அடிக்க வேண்டிய இடம் வந்து இந்த குருத்துக்கு தான் அடிக்கணும். எப்பவுமே குருத்துலாம் பிடிக்கும் பூச்சி. குருத்துக்கு அடிச்சிங்கன்னு சொன்னால் தான் பிடிக்கா, மற்றவைக்கு பிடிக்காது. இந்த குருத்தில் மட்டும்தான்.
எப்பயுமே நீங்கள் அடிக்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதில் பாருங்கள், இந்த கண்ணில் வந்து இந்த கருப்பு கலரில் அந்த கத்திரிக்காய் மட்டும் இருக்குது. இப்போ நான் அடிச்சிருக்கிறேன். அடிக்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் மேல் குருத்து பக்கம் அடிங்க. ஏன்னா குருத்துக்குள்ளே தான் அந்த முட்டை விடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ அடிச்சு இருக்கிறேன் பாருங்கள். நாளைக்கு இதை காட்டுறேன். இந்த அந்த அடிச்ச இந்த இடத்துல இருக்கிற அந்த பூச்சி எல்லாமே செத்து போயிடும். எல்லா கண்டுக்குமே, அதாவது கத்திரி கண்டுக்கு தான் கூட பிடிக்கிறது. நீங்கள் அடிக்கும்போது இந்த குருத்து பக்கம் அடிங்க மேலே. இந்த வருஷம் மிளகா கண்டெல்லாம் நிறைய மிளகா கண்டு வச்சது. ஒரு மிளகா கண்டு கூட நல்லா வரையில. சரியான நட்டத்தில் தான் போச்சு இந்த முறை தோட்டம். தண்ணி விட்டதுக்கே பெரிய சின்ன அளவுக்கு. இது பார்த்தீங்கன்னா கீரை வச்சு நான் இப்போ கீரையிலையும் பிடிச்சிருக்குது. இந்த கீரைக்கு அடிச்சிங்கன்னா அதை மட்டும் மேலே பிடிக்குது. கீரை பின்பக்கையில் பின்னிலே தான் பிடிக்குது. முன்னிலையில் பிடிச்சதுன்னா கொஞ்சம் அடித்து விட்டால் போடும். இப்போ கீழே இருக்கிற அடித்து பிரியோசனம் இல்லை, என்னென்னு அடிக்கிறது. இந்த கீரை வந்து பழுதாம போச்சு தான், இதை விட வேண்டியதான் அங்கே போட்டிருக்கேன் தானே. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் லீஸ்ட் லீஸ்ட் வந்து ஓ மென்மையான இலை வந்து அதுலேயும் பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதெல்லாம் பிடிக்கல. பிடிக்கிறதுக்கு முதலே அடித்து விட்டால் சோழி. இது பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் கண்டு முளைச்சி நிற்கிது. நான் பிடுங்கி நடையில் அதுக்கு தான் இந்த பாத்தி மாதிரி கட்டி கிடக்குது. அதுக்கு நடவணும். ஒருக்கா அடித்தா காணும். நீங்கள் நாலஞ்சு தடவை அடிக்க தேவையில்லை. ஒருக்கா அடிச்சு விட்டீங்கன்னு சொன்னாலே இந்த மருந்து மருந்து இந்த உரப்பை அடித்து விட்டாலே உரப்பு தூளை சேர்ந்து வராது. பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா கண்டுக்கும் அடித்தாச்சு. என்ன கிடாது கொஞ்சம் இதையும் கொஞ்சம் அடித்து விட்டா பார்த்தீங்கன்னு சொன்னால் குருக்கன் இருக்கிற வீணாக்காமல் அடிச்சு விடுவோம் எல்லாத்துக்கும்.
நீங்கள் அடிக்கிறது மூலம் இந்த இதை வந்து தண்ணியை வந்து எல்லாத்தையும் சேர்த்து வடிச்சு எடுக்கணும். வடித்து எடுத்தால் தான் இந்த பூ இதில் போட்டு அடிக்க தண்ணி இந்த இது உர தண்ணி வரும். இல்லாட்டி வராது, இந்த அந்த ப பும்பை அடைச்சிடும். இப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒரு தைல வழியில் வடிச்சிட்டு இதுக்கு வந்து ஒரு பூச்சியுமே வராது இந்த உரப்புக்கு.